அப்பொழுது நீங்களும் கூட்டணியில ஒரு சேர இருந்த நிலையில அதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா, எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னது போல வரும் நாட்களிலே அவருடைய கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு மீண்டும் நம்பிக்கை ஏற்படும் வகையிலே நல்ல நிலை ஏற்படும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
ஓகே.
தமிழகத்திலே முக்கியமான சப்ஜெக்ட் கேட்க மாட்டேங்கிறீங்க யாரும். தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சூழ்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, அதே போல திருட்டு, பாலியல் பலாத்காரம், போதைப் பொருட்கள், டாஸ்மாக்கினால் தவறான பழக்கங்கள் என்று தொடர்ந்து கொண்டு இளைஞர்களுடைய வாழ்வு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அரசு அதனை வேடிக்கை பார்ப்பது வருத்தமாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த நிலையிலே இருக்கும்போது காவல்துறையினருக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குவதற்கான முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது.
வகுப்போடுல நீங்க மட்டும்தான் வாக்களிச்சிருந்தீங்க. ஸோ அது வந்து எதிர்வினையா இருக்கா, அது எப்படி பாக்குறீங்க? இஸ்லாமியர்கள் அதை புரிந்து கொண்டார்களா?
இஸ்லாமிய மக்களுடைய, குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர இஸ்லாமிய மக்களுக்கு தொடர்ந்து அனைத்து துறைகளிலும் உதவி செய்யக்கூடிய உயர் நிலையிலே வக்ஃப் போர்டு தங்களுடைய பணியை முழுமையாக, சுதந்திரமாக, சிறப்பாக, தனித்தன்மையோடு மட்டுமல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு செய்வதற்கான நல்ல வாய்ப்பு இதில் ஏற்பட்டிருப்பதாக நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
ஓகே.
இன்று பக்ரீத் திருநாள் ஐயா காயிதே மில்லத் அவர்களது பிறந்த தின நன்னாள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே இன்றைக்கு அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை பெருமையாக கருதுகிறோம். மேலும் விடுதலை போராட்ட வீரர், இந்தியாவினுடைய அரசியலமைப்பை ஏற்படுத்திய நிர்வாக சபையினுடைய உறுப்பினராக செயல்பட்டு இந்தியாவினுடைய அரசியல் அமைப்புக்கு வடிவு கொடுத்த பெருமை ஐயா காயிதே மில்லத் அவர்களுக்கு உண்டு. சுதந்திரத்திற்கு முன்பே சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்கட்சி தலைவராக தமிழகத்திலே செயல்பட்டவர். நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் உறுப்பினராக இஸ்லாமிய மக்களுடைய எண்ணங்களை மட்டுமல்லாமல் அனைத்து தரப்புடைய எண்ணங்களை பிரதிபலித்த பெருமை அவர்களுக்கு உண்டு.
அவர்களது பிறந்த தின நன்னாளிலே அவர்களது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு அவர்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தியிருக்கிறோம்.
அமித்ஷா அவர்களுடைய வருகை எப்படி பாக்குறீங்க சார்? குறிப்பா தமிழ்நாடு அரசியல்ல அவர் அது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதிமுக பாஜக கூட்டணி எப்படி வலுவா இருக்கிறதுன்னு
தமிழகத்தை பொறுத்தவரையிலே அதிமுக, பாஜக, தமாக மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகளுடைய கூட்டணி மக்களுடைய நம்பிக்கையை பெற தொடங்கியிருக்கிறது. திமுக அவருடைய எதிரணி வாக்கு என்பதை சிதறவிடாமல் ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்க வேண்டும் என்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணத்தை நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து எங்களது கூட்டணி தமிழக மக்களுடைய நம்பிக்கையை பெற்று முதல் கூட்டணியாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பு வரும் நாட்களிலே ஏற்படும். ஒத்த கருத்துடைய அனைத்து கட்சிகளிலும் ஒன்று சேர்ந்து ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
பாமகவுடைய இந்த சமீப கால பிரச்சனைகள் எப்படி பாக்குறீங்க? இது வந்து வாக்கு சதவீதத்தை ஒருவேளை உங்க கூட்டணியில இடம்பெற்றால் அது பாதிக்கும் பாக்குறீங்களா?
நீங்க வரலாற்றிலே பல கட்சிகள் பல பிரச்சனைகளை நாம் இந்திய அரசிலே தமிழகத்தில் மட்டுமல்ல எல்லா மாநிலங்களிலும் சந்தித்திருக்கிறோம். தேசிய கட்சி முதல் பிராந்திய கட்சி வரை. பாமகவை பொறுத்தவரையிலே அது உட்கட்சியினுடைய பிரச்சனை, அதை பற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கருத்து கூறாது என்றாலும் கூட வரும் நாட்களிலே அவர்கள் நிச்சயமாக அவருடைய கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
ராமதாஸ் அவர்கள் விரும்பாம தான் பாஜக கூட்டணியில இடம்பெற்றாருன்னு அவரே வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. அப்பொழுது நீங்களும் கூட்டணியில ஒரு சேர இருந்த நிலையில அதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னது போல வரும் நாட்களிலே அவருடைய கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு மீண்டும் நம்பிக்கை ஏற்படும் வகையிலே நல்ல நிலை ஏற்படும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
ஓகே.
தமிழகத்திலே முக்கியமான சப்ஜெக்ட் கேட்க மாட்டேங்கிறீங்க யாரும். தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சூழ்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, அதே போல திருட்டு, பாலியல் பலாத்காரம், போதைப் பொருட்கள், டாஸ்மாக்கினால் தவறான பழக்கங்கள் என்று தொடர்ந்து கொண்டு இளைஞர்களுடைய வாழ்வு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அரசு அதனை வேடிக்கை பார்ப்பது வருத்தமாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த நிலையிலே இருக்கும்போது காவல்துறையினருக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குவதற்கான முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது.
வகுப்போடுல நீங்க மட்டும்தான் வாக்களிச்சிருந்தீங்க. ஸோ அது வந்து எதிர்வினையா இருக்கா? அது எப்படி பாக்குறீங்க? இஸ்லாமியர்கள் அதை புரிந்து கொண்டார்களா?
இஸ்லாமிய மக்களுடைய, குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர இஸ்லாமிய மக்களுக்கு தொடர்ந்து அனைத்து துறைகளிலும் உதவி செய்யக்கூடிய உயர் நிலையிலே வக்ஃப் போர்டு தங்களுடைய பணியை முழுமையாக, சுதந்திரமாக, சிறப்பாக, தனித்தன்மையோடு மட்டுமல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு செய்வதற்கான நல்ல வாய்ப்பு இதில் ஏற்பட்டிருப்பதாக நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
ஓகே.
இன்று பக்ரீத் திருநாள், ஐயா காயிதே மில்லத் அவர்களது பிறந்த தின நன்னாள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே இன்றைக்கு அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை பெருமையாக கருதுகிறோம். மேலும் விடுதலை போராட்ட வீரர், இந்தியாவினுடைய அரசியலமைப்பை ஏற்படுத்திய நிர்வாக சபையினுடைய உறுப்பினராக செயல்பட்டு இந்தியாவினுடைய அரசியல் அமைப்புக்கு வடிவு கொடுத்த பெருமை ஐயா காயிதே மில்லத் அவர்களுக்கு உண்டு. சுதந்திரத்திற்கு முன்பே சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்கட்சி தலைவராக தமிழகத்திலே செயல்பட்டவர். நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் உறுப்பினராக இஸ்லாமிய மக்களுடைய எண்ணங்களை மட்டுமல்லாமல் அனைத்து தரப்புடைய எண்ணங்களை பிரதிபலித்த பெருமை அவர்களுக்கு உண்டு. அவர்களது பிறந்த தின நன்னாளிலே அவர்களது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு அவர்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தியிருக்கிறோம்.
அமித்ஷா அவர்களுடைய வருகை எப்படி பாக்குறீங்க சார்? குறிப்பா தமிழ்நாடு அரசியல்ல அது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதிமுக பாஜக கூட்டணி எப்படி வலுவா இருக்கிறதுன்னு பாக்குறேன்.
தமிழகத்தை பொறுத்தவரையிலே அதிமுக, பாஜக, தமாக மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகளுடைய கூட்டணி மக்களுடைய நம்பிக்கையை பெற தொடங்கியிருக்கிறது. திமுக உடைய எதிரணி வாக்கு என்பதை சிதறவிடாமல் ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்க வேண்டும் என்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணத்தை நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன்.
தொடர்ந்து எங்களது கூட்டணி தமிழக மக்களுடைய நம்பிக்கையை பெற்று முதல் கூட்டணியாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பு வரும் நாட்களிலே ஏற்படும். ஒத்த கருத்துடைய அனைத்து கட்சிகளிலும் ஒன்று சேர்ந்து ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
பாமகவுடைய இந்த சமீப கால பிரச்சனைகள் எப்படி பாக்குறீங்க? இது வந்து வாக்கு சதவீதத்தை ஒருவேளை உங்க கூட்டணியில இடம்பெற்றால் அது பாதிக்கும் பாக்குறீங்களா?
நீங்க வரலாற்றிலே பல கட்சிகள் பல பிரச்சனைகளை நாம் இந்திய அரசிலே தமிழகத்தில் மட்டுமல்ல எல்லா மாநிலங்களிலும் சந்தித்திருக்கிறோம். தேசிய கட்சி முதல் பிராந்திய கட்சி வரை. பாமகவை பொறுத்தவரையிலே அது உட்கட்சியினுடைய பிரச்சனை, அதை பற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கருத்து கூறாது என்றாலும் கூட வரும் நாட்களிலே அவர்கள் நிச்சயமாக அவருடைய கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
ராமதாஸ் அவர்கள் விரும்பாம தான் பாஜக கூட்டணியில இடம்பெற்றாருன்னு அவரே வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. அப்பொழுது நீங்களும் கூட்டணியில ஒரு சேர இருந்த நிலையில அதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா, எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னது போல வரும் நாட்களிலே அவருடைய கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு மீண்டும் நம்பிக்கை ஏற்படும் வகையிலே நல்ல நிலை ஏற்படும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
ஓகே.
தமிழகத்திலே முக்கியமான சப்ஜெக்ட் கேட்க மாட்டேங்கிறீங்க யாரும். தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சூழ்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, அதேபோல திருட்டு, பாலியல் பலாத்காரம், போதைப் பொருட்கள், டாஸ்மாக்கினால் தவறான பழக்கங்கள் என்று தொடர்ந்து கொண்டு இளைஞர்களுடைய வாழ்வு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அரசு அதனை வேடிக்கை பார்ப்பது வருத்தமாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த நிலையிலே இருக்கும்போது காவல்துறையினருக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குவதற்கான முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது.
வகுப்போடுல நீங்க மட்டும்தான் வாக்களிச்சிருந்தீங்க. சோ அது வந்து எதிர்வினையா இருக்கா? அதை எப்படி பாக்குறீங்க? இஸ்லாமியர்கள் அதை புரிந்து கொண்டார்களா?
இஸ்லாமிய மக்களுடைய, குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர இஸ்லாமிய மக்களுக்கு தொடர்ந்து அனைத்து துறைகளிலும் உதவி செய்யக்கூடிய உயர் நிலையிலே வக்ஃப் போர்டு தங்களுடைய பணியை முழுமையாக, சுதந்திரமாக, சிறப்பாக, தனித்தன்மையோடு மட்டுமல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு செய்வதற்கான நல்ல வாய்ப்பு இதில் ஏற்பட்டிருப்பதாக நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். இன்று பக்ரீத் திருநாள் ஐயா காயிதே மில்லத் அவர்களது பிறந்த தின நன்னாள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே இன்றைக்கு அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை பெருமையாக கருதுகிறோம். மேலும் விடுதலை போராட்ட வீரர், இந்தியாவினுடைய அரசியலமைப்பை ஏற்படுத்திய நிர்வாக சபையினுடைய உறுப்பினராக செயல்பட்டு இந்தியாவினுடைய அரசியல் அமைப்புக்கு வடிவு கொடுத்த பெருமை ஐயா காயிதே மில்லத் அவர்களுக்கு உண்டு. சுதந்திரத்திற்கு முன்பே சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்கட்சி தலைவராக தமிழகத்திலே செயல்பட்டவர். நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் உறுப்பினராக இஸ்லாமிய மக்களுடைய எண்ணங்களை மட்டுமல்லாமல் அனைத்து தரப்புடைய எண்ணங்களை பிரதிபலித்த பெருமை அவர்களுக்கு உண்டு. அவர்களது பிறந்த தின நன்னாளிலே அவர்களது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு அவர்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தியிருக்கிறோம்.
அமித்ஷா அவர்களுடைய வருகை எப்படி பாக்குறீங்க சார்? குறிப்பா தமிழ்நாடு அரசியல்ல அவர் அது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதிமுக பாஜக கூட்டணி எப்படி வலுவா இருக்கிறதுன்னு
தமிழகத்தை பொறுத்தவரையிலே அதிமுக, பாஜக, தமாக மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகளுடைய கூட்டணி மக்களுடைய நம்பிக்கையை பெற தொடங்கியிருக்கிறது. திமுக உடைய எதிரணி வாக்கு என்பதை சிதறவிடாமல் ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்க வேண்டும் என்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணத்தை நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து எங்களது கூட்டணி தமிழக மக்களுடைய நம்பிக்கையை பெற்று முதல் கூட்டணியாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பு வரும் நாட்களிலே ஏற்படும். ஒத்த கருத்துடைய அனைத்து கட்சிகளிலும் ஒன்று சேர்ந்து ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
பாமகவுடைய இந்த சமீப கால பிரச்சனைகள் எப்படி பாக்குறீங்க? இது வந்து வாக்கு சதவீதத்தை ஒருவேளை உங்க கூட்டணியில இடம்பெற்றால் அது பாதிக்கும் பாக்குறீங்களா?
நீங்க வரலாற்றிலே பல கட்சிகள் பல பிரச்சனைகளை நாம் இந்திய அரசிலே தமிழகத்தில் மட்டுமல்ல எல்லா மாநிலங்களிலும் சந்தித்திருக்கிறோம். தேசிய கட்சி முதல் பிராந்திய கட்சி வரை. பாமகவை பொறுத்தவரையிலே அது உட்கட்சியினுடைய பிரச்சனை, அதை பற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கருத்து கூறாது என்றாலும் கூட வரும் நாட்களிலே அவர்கள் நிச்சயமாக அவருடைய கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
ராமதாஸ் அவர்கள் விரும்பாம தான் பாஜக கூட்டணியில இடம்பெற்றாருன்னு அவரே வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. அப்பொழுது நீங்களும் கூட்டணியில ஒரு சேர இருந்த நிலையில அதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா, எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னது போல வரும் நாட்களிலே அவருடைய கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு மீண்டும் நம்பிக்கை ஏற்படும் வகையிலே நல்ல நிலை ஏற்படும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
ஓகே.
தமிழகத்திலே முக்கியமான சப்ஜெக்ட் கேட்க மாட்டேங்கிறீங்க யாரும். தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சூழ்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, அதே போல திருட்டு, பாலியல் பலாத்காரம், போதைப் பொருட்கள், டாஸ்மாக்கினால் தவறான பழக்கங்கள் என்று தொடர்ந்து கொண்டு இளைஞர்களுடைய வாழ்வு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அரசு அதனை வேடிக்கை பார்ப்பது வருத்தமாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த நிலையிலே இருக்கும்போது காவல்துறையினருக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குவதற்கான முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது.
வகுப்போடுல நீங்க மட்டும்தான் வாக்களிச்சிருந்தீங்க. ஸோ அது வந்து எதிர்வினையா இருக்கா, அது எப்படி பாக்குறீங்க? இஸ்லாமியர்கள் அதை புரிஞ்சு கொண்டார்களா?
இஸ்லாமிய மக்களுடைய, குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர இஸ்லாமிய மக்களுக்கு தொடர்ந்து அனைத்து துறைகளிலும் உதவி செய்யக்கூடிய உயர் நிலையிலே வக்ஃப் போர்டு தங்களுடைய பணியை முழுமையாக, சுதந்திரமாக, சிறப்பாக, தனித்தன்மையோடு மட்டுமல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு செய்வதற்கான நல்ல வாய்ப்பு இதில் ஏற்பட்டிருப்பதாக நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். இன்று பக்ரீத் திருநாள் ஐயா காயிதே மில்லத் அவர்களது பிறந்த தின நன்னாள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே இன்றைக்கு அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை பெருமையாக கருதுகிறோம். மேலும் விடுதலை போராட்ட வீரர், இந்தியாவினுடைய அரசியலமைப்பை ஏற்படுத்திய நிர்வாக சபையினுடைய உறுப்பினராக செயல்பட்டு இந்தியாவினுடைய அரசியல் அமைப்புக்கு வடிவு கொடுத்த பெருமை ஐயா காயிதே மில்லத் அவர்களுக்கு உண்டு. சுதந்திரத்திற்கு முன்பே சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்கட்சி தலைவராக தமிழகத்திலே செயல்பட்டவர். நாடாளுமன்றத்தினுடைய 2 அவைகளிலும் உறுப்பினராக இஸ்லாமிய மக்களுடைய எண்ணங்களை மட்டுமல்லாமல் அனைத்து தரப்புடைய எண்ணங்களை பிரதிபலித்த பெருமை அவர்களுக்கு உண்டு.
அவர்களது பிறந்த தின நன்னாளிலே அவர்களது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு அவர்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தியிருக்கிறோம்.
அமித்ஷா அவர்களுடைய வருகை எப்படி பாக்குறீங்க சார்? குறிப்பா தமிழ்நாடு அரசியல்ல அது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதிமுக பாஜக கூட்டணி எப்படி வலுவா இருக்கிறதுன்னு பாக்குறீங்க?
தமிழகத்தை பொறுத்தவரையிலே அதிமுக, பாஜக, தமாக மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகளுடைய கூட்டணி மக்களுடைய நம்பிக்கையை பெற தொடங்கியிருக்கிறது. திமுக அவருடைய எதிரணி வாக்கு என்பதை சிதறவிடாமல் ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்க வேண்டும் என்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணத்தை நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து எங்களது கூட்டணி தமிழக மக்களுடைய நம்பிக்கையை பெற்று முதல் கூட்டணியாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பு வரும் நாட்களிலே ஏற்படும். ஒத்த கருத்துடைய அனைத்து கட்சிகளிலும் ஒன்று சேர்ந்து ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
பாமகவுடைய இந்த சமீப கால பிரச்சனைகள் எப்படி பாக்குறீங்க? இது வந்து வாக்கு சதவீதத்தை ஒருவேளை உங்க கூட்டணியில இடம்பெற்றால் அது பாதிக்கும் பாக்குறீங்களா?
நீங்க வரலாற்றிலே பல கட்சிகள் பல பிரச்சனைகளை நாம் இந்திய அரசிலே தமிழகத்தில் மட்டுமல்ல எல்லா மாநிலங்களிலும் சந்தித்திருக்கிறோம். தேசிய கட்சி முதல் பிராந்திய கட்சி வரை. பாமகவை பொறுத்தவரையிலே அது உட்கட்சியினுடைய பிரச்சனை, அதை பற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கருத்து கூறாது என்றாலும் கூட வரும் நாட்களிலே அவர்கள் நிச்சயமாக அவருடைய கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
ராமதாஸ் அவர்கள் விரும்பாம தான் பாஜக கூட்டணியில இடம்பெற்றாருன்னு அவரே வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. அப்பொழுது நீங்களும் கூட்டணியில ஒரு சேர இருந்த நிலையில அதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னது போல வரும் நாட்கள்.